அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை, அதாவது DCC DCC driver cum conductor அந்த பணியிடத்துக்கான அஹ், தேர்வு நடத்துவதில் தற்போது ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா வந்து இதுக்கு தடையாணை வந்து கோர்ட்டில் வந்து அஹ், வ- வ- வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த டிஎன்எஸ்டிசியில் technical and non technical posts வந்து ஆல்ரெடி போடுறதா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசிசி டிரைவர் கம் கண்டக்டர் அப்படிங்கிறதுக்கான அந்த போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் அந்த அரசு பஸ் டாட் காம் அப்படிங்கிற டபிள்யூ டபிள்யூ டாட் அரசு பஸ் டாட் காம் அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அஹ் இதுக்கு டிசிசிக்கு டிரைவர் லைசன்ஸ் இருக்கணும், கண்டக்டர் லைசன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த எக்ஸாம் மட்டும் இப்போது கண்டக்ட் பண்ணுறாங்க. Technical and non technical staffs conduct பண்ணல. ஸோ இந்த டிரைவர், கண்டக்டர் அது ரெண்டுக்கு மட்டும் இப்போ எக்ஸாம் நடத்துறதுனால, இப்போ டிரைவர் லைசன்ஸ் வச்சுருக்கிறவங்க அந்த பணியிடம் அவங்களுக்கு கிடைக்கலனா, அந்த கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கும் வந்து போட்டியிடுவாங்க. அதே மாதிரி அந்த கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருக்கிறவங்க டிரைவர் இதுக்கும் வந்து போட்டியிடுவாங்க, அந்த லைசன்ஸ் வச்சுருந்தாங்க அப்படின்னா. ஸோ அந்த வகையில் நிறைய பேருக்கு இதில் வாய்ப்பு மறுக்கப்படுது. ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எல்லா எக்ஸாமையும் ஒரே நேரத்தில் வைங்க, அப்பப்போ தனித்தனியாக தனித்தனியாக வைக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து இதனால் பாதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து இதுக்கான ஒரு ஸ்டே வாங்க போகிறாங்க. இந்த அப்பாயின்மெண்ட் டிசிசி பணி நியமனத்திற்கான கேஸ் போட போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ அப்படி ஸ்டே வாங்கிட்டாங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட் வந்து போட மாட்டாங்க. டிசிசியில் அடுத்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அடுத்தடுத்த ப்ராசஸ் எதுவுமே நடக்காமல் போயிடும். இப்போ தான் இப்போதைக்கு இருக்கிற அப்டேட் இதுதான். பார்ப்போம். இந்த டிசிசிக்கான இப்போது அஹ், விண்ணப்பங்கள் போய்கிட்டு இருக்குது. டிரைவருக்கும் கண்டக்டருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான TNSTC சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.